Hi friends, welcome to my channel. Today நம்ம சமையலில் ஒரு வெங்காயமும் 1/4 கிலோ தக்காளி வச்சு ஒரு அருமையான தக்காளி கிரேவி தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ண போகிறோம். இந்த கிரேவி பார்த்திங்கன்னா சூடான சாதம், சப்பாத்தி கூட எல்லாம் சைடு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். டக்குன்னு 10 நிமிஷத்தில் இந்த கிரேவி நம்ம எப்படி செய்யலாம்னு வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோவில் போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ள பார்க்கணும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் பண்ணால் கிளிக் பண்ணுங்கள். வெங்காயத்தை கண்ணாடி பத அளவுக்கு வதங்கினோடனே இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்திக்கோங்க. பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் இது கூட 1/4 கிலோ அளவுக்கு தக்காளி பார்த்திங்கன்னா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தக்காளியை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. தக்காளி சீக்கிரமாகவே வதங்குறதுக்காக நான் கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு 2 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் மூடி போட்டு வச்சுருவோம். 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பார்த்தோம்னா தக்காளி பாருங்கள் ஒரு அளவுக்கு தான் வதங்கியிருக்கு. இப்போ இது கூட நான் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்திக்கிறேன். கூடவே காரத்துக்கு ஏற்றபடி மிளகாய்த்தூள். நான் பார்த்திங்கன்னா காரத்துக்கு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்திருக்கேன். மஞ்சத்தூளும் மிளகாத்தூளும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். தக்காளி பாருங்கள், இனி நமக்கு நல்லா சுண்டி வதங்கி வரணும். லோ ஃப்ளேம்லேயே 5 நிமிஷம் அதை மூடி போட்டு வச்சிடலாம். 5 நிமிஷம் பார்த்திங்கன்னா லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டேன். மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது தக்காளி பாருங்கள் நல்லா வதங்கி தக்காளி இருக்கிற நீரே பார்த்திங்கன்னா நல்லா இறங்கிடுச்சு பாருங்கள். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேன். இந்த அரிசி மாவில் கொஞ்சமாக நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணிக்குவோம். கட்டிகள் எதுவும் இல்லாமல் நல்லா கரைச்சிட்டோம். இப்போ இதை இந்த தக்காளி கிரேவியில் ஆட் பண்ணிக்கலாம். இதை சேர்த்தும் போது இந்த கிரேவி பார்த்திங்கன்னா நல்லா ஒரு திக்னஸ் இருக்கும், அதுக்காக தான் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுருங்க. லோ ஃப்ளேம்லேயே ஒரு 2 நிமிஷம் நம்ம இதை பாயில் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு நான் சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். ஏற்கனவே தக்காளி வதக்கும் போது நம்ம உப்பு சேர்த்திருந்தோம், அதனால் உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்திருக்கேன். கூடவே பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற கொத்தமல்லி தழை இலைகளை சேர்த்திடலாம். சேர்த்துட்டு இது ஒரு டைம் பரட்டி விட்டுருங்க. உப்பு கொத்தமல்லி தூள் கொத்தமல்லி தழையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டேன். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இந்த தக்காளி கிரேவி பார்த்திங்கன்னா சூடான சாதம், சப்பாத்திக்கெலாம் சைடு வச்சு சாப்பிட ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதை போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.